யோ, என் பொண்டாட்டிக்கு தெரியாம நான் ஒருத்திய வச்சிருக்கிறேன். அவ பேர இந்த கையில பச்சை குத்தியா?
கையில பச்சை குத்துனா கையில பச்சை குத்துனா உன் பொஞ்சாதி தெரிஞ்சுக்குவா. இது சாகர வரைக்கும் மறையவே மறையாது.
அதுவும் சரிதான். வேற எந்த இடத்துல குத்துற? நம்ம துரோகி பையன் வரான். ஏய் வாங்கடா, நம்ம எதிரி மாமன் வர்றான்.
அரை டிக்கெட்டு, உன் பேரு என்னடா?
சொல்றா சோமாரி மவனே.
நான் சொல்றேன், இவன் ராமையா மகன்.
அடடே, ராமைய மகனா? உங்க ஒப்பனுக்கு என்ன உத்தியோகம்டா கண்ணு?
Labour leader.
Labour இல்ல, ராபர். ராபர் மகன்.
ஓஹோ,
பையனுக்கு அப்ப உத்தியோகம் தெரியல, கையில பச்சை குத்திடுவோம். போசாடா குடுக்கிற போசு தம்பி. எல்லாரும் பிடிக்கணும். எங்க அப்பா ஒரு திருடன், நம்ம கையில பச்சை குத்தியா?
வந்துங்க குத்துறேன் குத்துறேன் குத்துறேன்.
திருட்டு பைய பிள்ளைங்கிற பெயரோட நம்ம சாகர வரைக்கும் தெரியணும். குத்து.
ராஜா, என்னப்பா இதெல்லாம்? யார் உன்னை அடிச்சாங்க? ராஜா, ராஜா, கடவுளே, குழந்தைங்க வரைக்கும் பகையை காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அவரை ஓட வச்ச ஊரு எங்களையும் நிக்க விடாது போல இருக்கு. போயிடுறோம், இந்த ஊரை விட்டே போயிடுறோம், இந்த ஊரை விட்டே போயிடுறோம்.
என்னப்பா?
நம்ம எங்கம்மா இருப்போம்? எப்படிமா சாப்பிடுவோம்?
கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது உங்களை காப்பாத்திடுறேன்.
பாரம் ஜாஸ்தின்னா பார்த்து போகணும். ரெண்டு பிள்ளைக்கு அம்மாங்கிற இன்னும் எதுவுமே குறையில.
ராஜா, ராஜா.
என்னம்மா?
தம்பி இங்க படுத்திருந்தானே, எங்கடா?
இங்கதானமா படுத்திருந்தா, பாக்குறேன். அம்மா, அது இருக்கான் பாரு ரவி. ஏம்மா அழுறீங்க?
ரவி படிக்கணும்னு ஆசைப்படுறான். நான் சம்பாதிக்கிறது உங்க வயிற்றுக்கே பத்தாது. அவனை நான் எப்படி படிக்க வைப்பேன்?
ஏமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாரிச்சா தம்பியை படிக்க வைக்கலாம்ல? ஆமாமா, நான் ஏதோ ஒரு வேலை செஞ்சு என்னால முடிஞ்சதை கொண்டு வந்து என் தம்பியை நான் படிக்க வைக்கிறேம்மா.
ராஜா, ராஜா.
சார், எனக்கு ரேஸ் எப்படி? ஃபர்ஸ்ட் ரேஸ்ல ராயல் சல்யூட், செகண்ட் ரேஸ்ல அல்லா புல்லா. Third race third race three wishes. Is it? Michael, sixth ரேஸ்ல எது வரும்னு நினைக்கிறேன்?
நிச்சயமா Hungama.
No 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 no, அது லாங் டிஸ்டன்ஸ்ல தாங்காது. நிச்சயமா தீ தான் வரும், தீ தான் வரும்.
Is it?
அதை எதுவுமே அடிக்க முடியாது.
பாலிஷ் போட்டாச்சு சார்.
மைக்கேல், காசு கொடு.
சார், நான் பாலிஷ் போட்டேன், பிச்சை கேட்கல. கூலிய மரியாதை கையில எடுத்து கொடுங்க.
ம், என்ன சொல்றான் கேட்டீங்களா?
அவன் கேட்ட மரியாதையை கொடுத்துரு.
என்னது?
காசு எடுத்து கையில கொடுன்னு சொன்னேன். ஆமா. ம்
இந்தா.
மைக்கேல், நான் சொல்றத நல்லா நோட் பண்ணிக்க. இந்த பையன் தான் லாங் ரேஸ்ல ஓடுற குதிரை. ஆரம்பத்துல குணத்துல நிதானம், அதுக்கப்புறம் வேலையில வேகம். நீ காசு விட்டு பார், அப்ப ரோஷம். இந்த ரோஷம் தான் அவன் வாழ்க்கையில பேச போகுது. ஒரு நாள் இவன் வசந்த நிலைமைக்கு வரப்போறான்.
ஒரு நாள் இந்த பையன் உயர்ந்த நிலைமைக்கு வருவான். எல்லா சப்ஜெக்ட்ஸ்லயும் ஃபர்ஸ்ட் மார்க். ரவி, உன் இடத்துக்கு போப்பா.
Thank you teacher.
ம்.
ஏய், என்ன பட்ட பகல்ல தடுமாற ஆரம்பிச்சிருவீங்களே? எழுந்துரு.
மன்னிச்சிடுங்க, பாரம் தூக்க முடியல.
என்ன பாரம்? உன்னை விட வயசானவங்க வேலை செய்யல. இளவட்டம் உனக்கு என்ன இடுப்பு நோவு?
கொஞ்சம் மரியாதையா பேசுறீங்களா?
கூலிக்காரி உனக்கு என்னடி கௌரவம்? ராத்திரி முழுதும் குடிக்கிறது, ரவுண்டு போறது, பகல்ல வேலை செய்ய முடியாம விழுந்து கிடக்கிறது. போ, வேலையை விட்டு போனேன்.
ஐயா, என் நிலைமை என்ன என்ன வேணாலும் பேசுங்க, கேட்டுக்கிறேன். ஆனா என்ன வேலையை விட்டு மட்டும் அனுப்பிடாதீங்க. என் ரெண்டு குழந்தைங்களுக்கும் உங்க கூலிதாயா சோறு போடுது.
ஏன் ரெண்டு பேரும் பிச்சை எடுக்க விடு, சோறு கிடைக்கும். போ போ. இவ பிள்ளைய பத்தா இருக்கவெல்லாம் அப்பன் ஆகணுமா? பிடிக்கடா அவனை, பிடிக்கடா, ஓடுறான் பாரு, விடாதீங்கடா, பிடிக்கடா, பிடிக்கடா, பிடிக்கடா அவனை, ஓடுறான் பாரு, பிடி பிடி அவனை, பிடிக்கிறான், விடாதீங்கடா அவனை, ஓடுறான்.
கல்ல நீ மேஸ்திரி தலையில போடலடா, என் பொழப்புல போட்டுட்ட. ஏழைக்கு பசி தாண்டா சொந்தம், ரோஷம் சொந்தம் இல்லடா. நாளை சோத்துக்கு நான் எந்த வேலைக்கு போவேன், என்ன செய்வேன்? முறைக்கிறான் பாரு. இதோ உன் மாதிரி ரவியும் தாண்டா என் புள்ள. முன்கோபம், ஆத்திரம், முரட்டுத்தனம் இவங்கிட்ட ஏதாவது உண்டா? பெத்த பிள்ளைங்களையே வித்தியாசத்தை பாரு.
வித்தியாசம் தான்மா, எல்லாத்தோட முக்கியமான வித்தியாசம் இது.
அம்மா, நான் கோயிலுக்குள்ள வர மாட்டேன்.
ஏண்டா?
சாமி எனக்கு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை.
பாராஜா, நீ சாமி கும்பிட வரல, நான் உன் கூட பேச மாட்டேன், உனக்கு சோறும் போட மாட்டேன். பேசாம வா. வரமாட்டே?
சீத்தம்மா, பையனை கோச்சுக்காத. பலாத்காரத்தினால பக்தியை கொண்டு முடியாது. அவனுக்கா புரியற நேரம் வரும்போது அவனே கோயிலுக்கு வருவான். நீ போய் தரிசனம் பண்ணு.
ம்.
அன்னாட கோயிலுக்கு வரீங்களே, ஆண்டவங்கிட்ட என்னம்மா கேக்குறீங்க?
உனக்கு ஒரு நல்ல உத்தியோகம், உன் அண்ணனுக்கு சௌக்கியம் சந்தோஷம், வேற என்னப்பா கேட்பேன்?
விடாம நீங்களும் தான் கேக்குறீங்க. ஆண்டவன் காதுல விழுதாமா? உங்களோட சேர்ந்து நானும் தான் கும்பிடுறேன். இது வரைக்கும் இந்த சாமி எனக்கு எந்த வேலையும் வாங்கி தரலையே.
ஒருவேளை உனக்கு ஒரு நல்ல வேலையா தேடிட்டு இருக்காரோ என்னமோ.
அம்மா, நாளை கடவுள்கிட்ட கேளுங்க. ஒரு சின்ன வேலை இருநூறு முந்நூறு ரூபாய் சம்பளம் இருந்தாலும் பரவாயில்ல, என் பையன் ஒத்துப்பான்னு.
ஏண்டா உனக்கும் கடவுள் மேல கோபம் வந்துடுச்சா?
எனக்கு ஒண்ணு அண்ணா மாதிரி கடவுள்கிட்ட விரோதம் கிடையாது.
ரவி, உனக்கு இருக்கிற பக்தி உன் அண்ணனுக்கு எப்படா வரும்?
அம்மா, அண்ணன் கடவுளை மதிக்காட்டாலும் உங்க மேல எவ்வளவு பிரியம் வச்சிருக்கான்னு தெரியுமா? கோயிலுக்குள்ள வராட்டி போனாலும் இத பாருங்களேன், அம்மாவுக்கு காவலா அண்ணாட வாசலே காத்துட்டு இருக்கான்.
பூஜை எல்லாம் முடிஞ்சதாமா? புறப்படலாமா? வேலைக்கு நேரமாச்சு.
இந்தா சுவாமி பிரசாதம் எடுத்துக்க, கல்கண்டு.
நான் மட்டும் இனிப்பை சாப்பிட்டா போதுமாமா? இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஏழை மக்களுக்கும் உங்க ஆண்டவன் இனிப்பை கொடுக்க முடியுமான்னு கேட்டு பாருங்க.
ஓஃபோ, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தகராறு. இது ஆண்டவன் கொடுக்கல, அம்மா கொடுத்த நினைச்சுக்கேன்.
அம்மா கொடுத்தாங்கன்னா சரி. போறேம்மா, வேலைக்கு போறேன்.
அப்ப நான் வேலை தேட போறேமா?
சௌக்கியமா பாய்?
உன்ன மாதிரி பிள்ளைங்க இருக்கிற வரைக்கும் சௌக்கியத்துக்கு எனக்கு என்னப்பா குறைச்சல்?
பையன் புதுசு, போக போக சரியாயிடுவான்.
ஆமாப்பா. தம்பி, உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயத்த சொல்லணும்னு இருந்தேன், இன்னைக்கு தான் ஞாபகத்துக்கு வந்தது.
எதை பத்தி?
உன்னுடைய லைசன்ஸ் பில்லைய பத்தி.
எம்எல்ஏ பத்தியா?
உன் பில்லையோட நம்பர் என்னப்பா?
எழுநூத்தி எண்பத்தி ஆறு.
எழுநூத்தி எண்பத்தி ஆறு. ஆண்டவனை நீ வெறுத்தாலும் அவர் உன்னை வெறுக்க மாட்டாருங்கிறதுக்கு இதுதான் அடையாளம்.
இந்த நம்பருக்கு அவ்வளவு மதிப்பா?
ராஜா, இது வெறும் நம்பர் இல்ல, எங்க மதத்தினோட வேதம் இது. உங்க மதத்துல எப்படி ஓம்னு சொல்றீங்களோ அந்த மாதிரி தான் இந்த நம்பர் எங்களுக்கு.
புரியலையே.
இதுக்கு பிஸ்மில்லான்னு அர்த்தம். அவனின்றி ஓரணுவும் அசையாதுன்னு சொல்லுவீங்களே, அதே மாதிரி தான் இது. ராஜா, நீ தேடாம இந்த நம்பர் உன்னை தேடி வந்திருக்குதுன்னா அது நீ செஞ்ச பாக்கியம். இது கடவுளா பார்த்து கொடுத்த சொத்து. எந்த நேரத்திலையும் எப்பவும் இதை நீ கை விட்டுடவே விட்டுடாத. ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்க.
அங்க என்ன பேச்சு? வேலைக்கு வாங்கியா?
வரம்பா. நல்ல தம் புடிச்சு தூக்குப்பா, ஜாக்கிரதையா போ.
இந்த பையன் வயசுலதான் நான் இங்க வேலைக்கு சேர்ந்தேன். இருபத்தஞ்சு வருஷமாச்சு.
அப்ப எல்லாம் ரொம்ப ஜாலியா சுதந்திரமா இருந்திருப்பீங்கல்ல?
எங்கப்பா, நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் சுதந்திரம் வந்தது உண்மைதான். வெளியே இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆனா ஹார்பர்ல கூலி வேலை செய்யற நமக்கு இந்த மிரட்டி கமிஷன் வாங்குற பசங்க கிட்ட இருந்து ஏது சுதந்திரம்? அன்னைக்கும் கூலி வாங்குறப்போ மிரட்டி கமிஷனை வாங்கினானுங்க, இன்னைக்கும் கூலி வாங்குறப்போ மிரட்டி கமிஷனை தான் வாங்குறானுங்க. சரி விடப்பா,
எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, எப்படி அது?
நாம வடிக்கிற கண்ணீரெல்லாம் சேர்ந்துதான் கடலா பொங்குதே. மறுபடியும் நாம ஏன் அழணும்? சிரிச்சுக்கிட்டே இருப்போம்.